உலகெங்கும் வாழும் நெக்ஸ்ட் ஜென் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமி ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு மார்கழி மாத பலன்களை பற்றி 12 ராசி என்பவர்களுக்கு பார்க்க போகிறோம். இந்த மார்கழி அப்படின்னாவே சிறப்பு மிக்க ஒரு முக்கியமான மாதம். ஒரு வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் எப்போ நடக்கும் அப்படின்னா மார்கழி மாதத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் தை மாதத்துல அறுவடை செய்யற மாதிரி சூழ்நிலைகள் வரும். அதனாலதான் பாத்தீங்கன்னா மகர சங்கராந்தி அப்படின்னு தை மாசத்துல கொண்டாடுறோம். அதற்கான ஆரம்ப காலம் எது, நிறைய விஷயங்கள் நடக்கக்கூடிய மாதம் எதுன்னு கேட்டா மார்கழி மாசத்துல தான். மார்கழி மாசத்துல சுப நிகழ்ச்சிகளை மட்டும் தள்ளி வைக்கிறோம், அவ்வளவுதான். மற்ற விஷயங்கள் எல்லாமே செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்துல பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பு. அதே போல சிவனை வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. அது எப்ப செய்யணும் அப்படின்னா காலையில 4 மணிக்கு முதல் 7 மணிக்குள்ள செய்யறது ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த பிரம்ம முகூர்த்தம் சொல்லுவாங்க. அதிகாலை வேலையில செய்யும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய மாற்றங்கள், நீங்க எதிர்பார்க்காத மாற்றங்கள் நடக்கும். முக்கியமா பண வரவுகள் வேணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த மாசத்துல, காரணம் என்ன, குருவுடைய பார்வை இந்த மாதத்துல சூரியனுக்கு இருக்கு. அதனால பண வரவுகள் வேணும், நீங்க நினைச்ச விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா 4 மணிக்கு எந்திரிங்க. 4 to 5 நீங்க ஆத்மாத்மா மனசார உங்க வீட்டில் எங்க வேணா உட்காந்து நீங்க பிரார்த்தனையை பண்ணீங்க. உங்களுடைய தேவைகளை நீங்க மனசுல நினைச்சிட்டு ஒரு பிரார்த்தனையை வச்சீங்க அப்படின்னா அது சிவன்ட்டா இருந்தாலும் சரி பெருமாள்கிட்ட இருந்தாலும் சரி, ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க நினைச்ச விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மார்கழி மாதம் இருக்கும். இந்த மார்கழி மாதத்துல 12 ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரி யோக பலனை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு மார்கழி மாத பலன்கள். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்க ராசியாதிபதினு சொல்லக்கூடியவர் 6ஆம் இடத்துல இருப்பாரு. அதே போல உங்க ராசிக்கு 10ஆம் இடத்தில் சனி, ராசியிலே குரு பகவான் இருப்பார். இது வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களுக்கான ஒரு முன்னோடியாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். அப்ப இந்த மாதத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க வாழ்க்கையில கஷ்டம் அதிகமா இருக்கு சார், கடன் பிரச்சனை இருக்கு சார், வேலை சரியில்லை அப்படின்னா நீங்க இப்ப ஒரு வீடை மாற்றம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். வீடு மாறுங்கன்னா இந்த மாசமே மாறணும் அவசியம் இல்லை, வீடு பார்க்கறதுக்கு ஆரம்பிங்க. அந்த மாதிரி வீடு பார்த்து மாறக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இந்த மாசத்துல நீங்க ஒரு வீடை பார்த்து நீங்க தை மாசம் பால் காய்ச்சி நீங்க போனீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில மென்மேலும் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம். அப்போ ஒரு வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம். அப்போ அந்த இடம் வீடுலாம் வாங்கி கட்டி போகக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். ஒரு இடம் கட்டுறதுக்கு அந்த மாதிரி ஆரம்பிக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதம், அதுக்கான செய்யலாம். அது மாதிரி வேலை இல்லாமல் இருக்கீங்க, ஒரு வருஷமா வேலை இல்லாமல் இருக்கேன் சார் அப்படின்னா நீங்க என்ன பண்ணுங்க, ஊர் மாறி தேடுங்க. ஊர் மாறி தேடினீங்கன்னா கண்டிப்பா வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி இடமாற்றத்துடன் வேலை மாற்றம் உண்டு, அதற்கான முயற்சிகளை செய்யலாம். இப்போ நீங்க சென்னையில் இருக்கீங்க, உங்க ஊர் சொந்த ஊர் வந்து வேற ஊர்ல இருக்கு, அந்த ஊர்ல போய் வேலை செய்யலாம். இல்லை அந்த ஊர்ல இருக்கீங்க, சென்னையில தான் வேலை வாய்ப்பு இருக்கு, அந்த மாதிரி மாறி வேலை செய்வதற்கான வாய்ப்புகள் வரக்கூடிய நேரம் அந்த மாதிரி வரும். அதை எடுத்துக்கோங்க, வாழ்க்கையில வெற்றி உறுதியா இருக்கும். தொழிலில் ஒரு மாற்றத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். நம்ம ஏன் இப்படியே இருக்கோம், நம்ம ஏன் இதெல்லாம் செய்யக்கூடாது, இதை செஞ்சா நல்லா இருக்குமே, இதை செய்யாம விட்டுட்டோமே அப்படி யோசிச்சு அந்த வேலையை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். நீங்க அதை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கும், கடன் பிரச்சனைகள் குறையும். இல்லை சார் நான் என்னால் எதுவுமே மாற முடியாது சார், பணம் இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்கள் ஆஃபீஸ்லேயே ஆஃபீஸ் ஏதாவது வாடகை பில்டிங்னா ஆஃபீஸ் வாடகை பில்டிங்கை மாற்றுங்க. இல்லை சார் ஆஃபீஸ் வாடகை இல்லை, நான் வந்து சொந்த ஆஃபீஸ் அப்படின்னா அங்கேயே உங்களுடைய டேபிள் சேரை மாற்றி போட்டு உக்காந்தீங்க அப்படின்னா தொழிலில் முன்னேற்றங்கள் இருக்கும். என்ன சார் இதெல்லாம் பண்ணால் நிறைய நல்லது நடக்குமா, தொழிலில் மிகப்பெரிய கடன் இருக்குது, டேபிள் சேர் மாற்றுறதுனால எதாவது நடக்குமானா கண்டிப்பாக மாற்றங்கள் ஒன்றே மாறாதது. அப்போ உங்களுடைய மனநிலை மாறுறதுக்கு தான் இந்த வழிகள்லாம் சொல்கிறோம். இந்த மனநிலை மாறிடுச்சு அப்படின்னாவே கண்டிப்பாக வெற்றி உறுதியாக கிடைக்கும், தொழில லாபம் வரும், பணம் சம்பாதிப்பீங்க. அதெல்லாம் யோசிக்கக்கூடிய நேரம், புதிய வாய்ப்புகளை தேடக்கூடிய நேரம், முக்கியமா பொருளாதார வளர்ச்சிக்கு என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு யோசிக்கக்கூடிய நேரம். அதுவும் முக்கியமா ஆண்களா இருக்கீங்கன்னா உங்களுடைய மனைவி மூலயமா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். பெண்களா இருக்கீங்கன்னா கணவர் மூலயமா நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் வரக்கூடிய நேரம். ரெண்டு பேரும் கொஞ்சம் நீங்க சொல்றதை அவங்க கேட்கணும், அவங்க சொல்றதை நீங்க கேட்டுக்கணும். அதை செஞ்சிட்டீங்கன்னா சேஃபா இருக்கீங்கன்னு அர்த்தம். அதே போல நிறைய பேருக்கு திருமண வாய்ப்புகள் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதமா இருக்கும். வரன் பார்க்கறது, நீங்கள் எதாவது மேட்ரிமோனியில் ரிஜிஸ்டர் பண்ணுறது, இல்லை உங்களுடைய ஜாதகத்தை நிறைய பேர் கொடுக்கறது செய்யறது எல்லாமே செய்யலாம். ஒரு வரனை பார்க்கக்கூடிய நேரமாக இருக்குது, அதற்கான முயற்சிகள் பண்ணலாம். அதே போல பிரிந்தவர்கள் சேர்ந்து வாழ்றதுக்கான முக்கிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு மனமாற்றம் இருக்கு. அப்ப என்ன ஆகும், சேர்ந்து வாழ்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. இரண்டாம் திருமணம் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதம், அதற்கான முயற்சிகளை செய்யலாம். வெளியூர் வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான ஒரு முக்கிய காலமா இருக்கு, அதற்கான முயற்சிகள் செய்யலாம். அது முக்கியமா வேலையே இல்லை சார் எனக்கு, நான் வெளிநாடு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன்னா கண்டிப்பா இந்த மாசத்துல கிடைக்கும், அதற்கான முயற்சிகள் செய்யுங்க. வெளிநாட்டுல இருந்துமே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் சார், நான் இங்க சம்பாத்தியம் இல்லை, வேலை போக போகுது, வீசா எக்ஸ்பயர் ஆகும், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குன்னா அங்க ஒரு இடமாற்றத்துடன் வேலை மாற்றம் காத்துக்கிட்டு இருக்கு, அதை நீங்க ட்ரை பண்ணணும். நான் இருக்கிற இடத்துலயே ட்ரை பண்ணுவேன்னா மிதுன ராசி என்பவர்களுக்கு இப்போது விடிவு காலம் கிடையாது. ஒரு 6 மாசம் ஆகும். 6 மாசம் கழிச்சு பரவ கிடைக்குமா சார்னா 6 மாசம் கழிச்சுன்னா வெயிட் பண்ணலாம், தப்பு கிடையாது. எனக்கு இப்பவே சில விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா இப்போ ஒரு இடமாற்றத்துடன் வேலை மாற்றம் இருக்கு, அதற்கான முயற்சிகள் செய்யலாம்.
இடம் விற்கிறதுக்கு, வீடு விற்கிறதுக்கு, வண்டி வாகனம் விற்பதற்கு அற்புதமான காலகட்டம். அந்த இடம் விற்று வீடு விற்று அதன் மூலமாக திருப்பி நீங்கள் வந்து வீடு வாங்குறதுக்கு, இடம் வாங்குறதுக்கான ஒரு அமைப்புகள் இந்த மாதத்தில் இருக்குது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். மிதுன ராசி என்பவர்களுக்கு மொத்தத்தில் ஒரு மனமாற்றம் இடம் மாற்றத்துடன் அமையறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. அந்த இடமாற்றம் பண்ணுங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். வீட்டிலேயே சொந்த வீடாக இருக்கீங்க அப்படின்னா ரூமை மாற்றி இருங்க, அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய மாறுதலை கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய ஆரம்ப மாதமாக இந்த மார்கழி மாதம் அமையப்போகிறது.